ورحمة الله تعالى وبركاته. إن الحمد لله الذي نستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله ونشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. قل هل أنبئكم بشر من ذلك مثوبة عند الله من لعنه الله وغلب عليه وجعل منهم القردة والخنازير. صدق الله المولانا العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: واتق الله دعوة المظلوم فإنه ليس بينها وبين الله حجاب. وأيضا آخر الحديث: وإن كان فاجرا ففجوره على نفسه، أو كما قال عليه الصلاة والسلام. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனும் ஆகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் அவனது அருளுக்குரித்தான அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழியை சற்றும் சருகாது வாழ்ந்து காட்டிய உத்தம சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், நல்லவர்கள், அல்லாஹுவின் இல்லத்தின் அவன் அருளை நாடி வந்திருக்கிற நாம் நம் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவின் பேரன்பும் பேர் உபகாரமும் என்று நிலவட்டுமாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கையான பெருமக்களே, திருமறையில் அல்லாஹு தாலா இந்த உலகத்தில் நடந்த நிறைய விஷயங்களை நம் திருமறையின் மூலியமாக நமக்கு சொல்லி காட்டுகிறான். அதில் சில சமூகங்களை பற்றியும் பேசுகிறான். 6666 வசனங்களில் அதிகம் நம் திருமறையில் பேசப்பட்ட வரலாறுகளில் ஒரு சமூகம் இருக்கிறது என்று சொன்னால் அந்த சமூகம் யூதர்களாக பார்க்கப்படுகிறது. அதிகமாக அல்லாஹுவின் நிஅமத்துகள் வழங்கப்பட்ட சமூகம் யூதர்களுடைய சமூகத்திற்கு இறைவன் வழங்கினான். நபி மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய சமூகமாக பார்க்கப்படக்கூடிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் வழித்தோன்றர்கள் வந்தவர்களுடைய அந்த பின்னணிதான் இவர்களுடைய வாழ்க்கை. அதிகம் நிஅமத்துகள், மண்ணு சல்வா போன்று வானத்திலிருந்து உணவுகள் இறக்கப்பட்டது. அவர்கள் கேட்கக்கூடிய துவாக்கள் உடனே அங்கீகரிக்கப்பட்டது.
எல்லா விதமான அத்தாட்சிகளையும் காண்பிக்கப்பட்ட சமூகம் உலகத்தில் யூதர்களுக்கு. அதே போன்று எல்லா விதமான தண்டனைகளும் வழங்கப்பட்ட சமூகமும் யூதர்களுக்கு. இப்படி ஏகப்பட்ட விஷயங்களை திருமறையின் வாயிலாக இறைவன் இந்த சமூகத்தை பற்றி பேசுகிறான். அந்த நேரத்தில் அல்லாஹுவினுடைய ஒரு வசனம் இப்படி இருக்கிறது: குல் ஹல் உனப்பிஉக்கும் பிஷர்ரின் மின் தாலிக மசூபத்தன் இன்தல்லாஹ். அல்லாஹுவிடத்தில், அல்லாஹுவினுடைய அந்த கரத்தில் மிகவும் மோசமான ஒரு இடத்திற்கு சொந்தக்காரர்களை பற்றி உங்களுக்கு நாங்கள் அறிவிக்கட்டுமா என்பதாக திருமறையின் மூலியமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறைவன் ஒரு வசனத்தை இறக்குகிறார். இந்த உலகத்தில் மிக மோசமாக அல்லாஹுவினுடைய அந்த பார்வையில் மிக மோசமான சமூகம் என்பதாக இறைவன் வர்ணனை செய்யப்பட்ட ஒரு சமூகம் யூதருடைய சமூகம். அதில் அல்லாஹுவினுடைய வார்த்தை இப்படி இருக்கிறது: மல்லஅனஹுல்லாஹ், அல்லாஹுவினுடைய சாபம் அவர்களுக்கு இருக்கிறது. அதே போன்று நபிமார்களுடைய சாபங்களும் அவர்களுக்கு இருக்கிறது. வகலிப அலைஹி, அல்லாஹுவினுடைய கோபம் அவர்களின் மீது இருக்கிறது. வஜஅல மின்ஹுமுல் கிரதத வல் ஹனாசீர், அவர்கள் செய்த பாவங்களுக்கு உலகில் அல்லாஹ் உருமாற்றிய சமூகம் பன்றிகளாகவும் குரங்குகளாகவும் மாற்றப்பட்ட ஈன சமூகம் என்பதாக இறைவனுடைய அந்த இறைவசனம் பொருந்திய அந்த சான்றுக்கு உதாரணம் அந்த யூத சமூகம் என்பதாக இறைவன் திருமறையில் சொல்லுகிறான். சங்கைக்குரிய பெருமக்களை, இந்த யூதர்கள் இன்றைக்கு கவனப்படுத்தப்படுகிறார்கள். நாம் சமூக வலைதளங்கள் என்றும் செய்திகள் வாயிலாக நாம் எங்கு திரும்பினாலும் இவர்களுடைய அந்த அழிச்சாட்டியங்கள், உலகத்தினுடைய அராஜகங்கள் என்று அவர்களுடைய பட்டியல்கள் நீண்டு கொண்டே போகிறது. அவர்கள் எடுக்கிற காரியங்களில் நாங்கள் மிக பெரியவர் என்பதாக உலகத்தின் இருபெரும் ரவுடிகள் என்பதை போன்று தங்களை அறிமுகப்படுத்திக் கொள்ளுகின்ற நாடுகளில் யூத சமூகத்தில் அடங்கியிருக்கக்கூடிய இஸ்ரேல் என்பது மிகப்பெரிய அந்த ஒரு கட்டுப்பாட்டிற்குள் நம்மை வைத்திருப்பதை போன்று ஒரு பாவனை செய்கிறது. உண்மையில் சொல்ல போனால் இந்த சமூகத்தினுடைய வழித்தோன்றல் இஸ்ரேல் என்கின்ற பனு இஸ்ரவேலர்களைத்தான் இஸ்ரேல் என்பதாக சொல்லப்படும். அவர்களுடைய வழித்தோன்றல் என்பது யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு பிறந்த 12 பிள்ளைகள், அதில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அடங்குவார்கள். அதில் நான்காவதாக பிறந்த ஆண்மகனுக்கு யகூதா என்கின்ற பெயர். அந்த நான்காவது பிள்ளையிலிருந்து வழித்தோன்றல்களாக பின்னால் வந்த சமூகம்தான் பனு இஸ்ரவேலர்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. இவர்களை பற்றிய நிரம்ப வரலாறுகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசியிருக்கிறார்கள். அவர்களுடைய எந்த விதமான நல்ல ஒழுக்கங்கள், நன்றி பாராட்டக்கூடிய எந்த விஷயங்களும் வாழ்க்கையில் அமைந்திருக்காது. நாம் நலவு செய்தாலும் கூட நன்றி கெட்டவர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி இருக்கிறார்கள். இன்றமும் கூட அவர்களிடத்தில் பகமை உணர்வு ஏன் மாறவில்லை? அன்று தொட்டு இன்று வரைக்கும் யூதர்களுடைய எண்ணங்களில் பகமை உணர்வு மாறாததற்கு மிக முக்கிய காரணம், இன்றைக்கு இருக்கக்கூடிய எந்த யூதருடைய பிள்ளைகளை எடுத்துக்கொண்டாலும் அவர்கள் முதலில் சொல்லக்கூடிய விஷயம் வரலாறுகளை சொல்லுகிறார்கள். கடந்து வந்த வரலாறுகள், அவர்களுடைய அந்த பழிவாங்கும் எண்ணம், இதை பிள்ளைகளுடைய ஆழமாக அவர்கள் மனதில் பதிய வைக்கிறார்கள். அந்த பிள்ளைகள் வளருகிற பொழுதே பகமை உணர்வோடு வளர்கின்ற காரணத்தினால் எல்லோருக்கும் ஒரே போன்ற எண்ணங்கள் தோன்றுகிறது. அவர்கள் எல்லாரும் எல்லாரையும் வெறுக்கக்கூடியவர்களாக அவர்கள் மாறியிருக்கிறார்கள் என்பதாக சொல்லப்படுகிறது. வரலாற்றிலே சொல்லப்படும் பனு இஸ்ரவேலர்கள் காலத்தில் அல்லாஹ் இறக்கிய நபிமார்கள் தான் அதிக நபிமார்கள். உலகத்தில் ஒரு சமூகத்திற்கு லட்சக்கணக்கான நபிமார்கள் இறக்கப்பட்டார்கள். அவர்களுக்கு போதனை செய்வதற்காக இறைவன் அனுப்பி வைத்தான் என்று சொன்னால் அது யூத சமூகத்திற்கு அல்லாஹ் இறக்கி வைத்தான். தஃசீர் இப்னு கசீரிலே இமாம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒரு நாளைக்கு யூதர்களுக்கு நபிமார்கள் போதனை செய்ய வரக்கூடிய அத்தனை நபர்களையும் அடைத்து வைப்பார்கள். ஒரு கூடாரத்திலே 30க்கும் மேற்பட்ட நபிமார்கள் அடைக்கப்படுவார்கள். அடைக்கப்பட்டு உயிரோடு எரிக்கப்படுவார்கள், கொல்லப்படுவார்கள். ஒரு நாளைக்கு சராசரியாக 30 நபிமார்கள் கொல்லுவது அவர்களுடைய வழமையாக இருந்தது என்பதாக அவர்கள் வாழ்க்கையில் இறைவன் இறக்கிய எல்லா நபிமார்களையும் அவர்கள் கொண்டு பலிதித்துக் கொண்டார்கள் என்பதைத்தான் அவர்கள் வரலாறுகள் பேசுகிறது. இன்னமும் சொல்லப்படுகிறது, ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களையும் கூட அவர்களையும் கொன்று ஒரு இடத்தில் புதைக்கப்பட்டு அவர்களை இழிவுபடுத்தும் முகமாக குப்பை மேடுகளை அவர்கள் உருவாக்குகிறார்கள். குப்பை கொட்டணும்னு சொன்னா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை இழிவுபடுத்தும் முகமாக அவர்கள் அடங்கி இருக்கிற அவர்களை அடக்கம் செய்த அந்த இடத்தில் குப்பை மேடுகளை அவர்கள் கொட்டினார்கள். ஹதீஸிலே வருகிறது, அவர்கள் எங்கு குப்பை கொட்டினார்களோ அந்த இடத்தில் அல்லாஹ் அதற்கு பகரமாக அந்த இடத்தில் அவர்களுடைய இழிவை வெளிப்படுத்தும் முகமாக இரத்த ஆறுகள் ஓடுவதை போன்று எப்பொழுதெல்லாம் குப்பைகள் கொட்டப்படுகிறதோ அந்த இடத்திலிருந்து இரத்த பிழம்புகள் வெளியே வரும் என்பதாக வரலாற்றில் படிக்க முடிகிறது என்று சொன்னால் உண்மையில் அவர்கள் ஆக மோசமானவர்கள் என்பதாக நபிமார்கள் வாயிலாக இறைவனுடைய சான்றாக இது அமைகிறது. சங்கைக்குரிய பெருமக்களை, இன்றைக்கு அதுதான் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சமீப காலங்களாக நாம் எல்லாம் கண்ணுக்கு மிக நெருக்கத்தில் வைத்து பார்க்கிற அளவிற்கு இஸ்ரேல் செய்கின்ற கொடுமைகள், பலஸ்தீன் என்கின்ற ஒரு மக்கள் சமூகத்தை, அந்த ஒரு நாட்டை, அங்கு படுகின்ற அந்த மக்களுடைய துயரங்கள் நாம் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். சின்ன குழந்தைகளுக்கும் கூட அந்த வதைக்கப்படுகின்ற விஷயங்கள் நாம் தெரிந்து வைத்திருப்போம். சுருக்கமாக சொல்ல போனால் அங்கு இன அழிப்பு ஏற்பட்டு கொண்டிருந்த அந்த நேரத்தில் மிகவும் கொடூரமாக கல்விக்கூடங்கள், மருத்துவமனைகள் எங்கெல்லாம் பதுங்குகிறார்களோ அந்த பாதுகாப்பு கூடங்கள் முதல் கொண்டு எல்லா இடத்திலும் அவர்களுடைய அந்த வன்மமான துரோக செயல் அங்கு அரங்கேற்றப்பட்டது. குழந்தைகள் மிகவும் கொடூரமாக கொல்லப்பட்டார்கள். இந்த குழந்தைகளை கொல்லுகின்ற பழக்கம் யூதர்களுக்கு மட்டும்தான் இருக்கிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் காலத்துல மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் பிறக்க கூடாது, இப்படி ஒரு நபி பிறந்தால் தன்னை கொன்று விடுவான் என்கின்ற அந்த ஒரு பயத்தின் காரணத்தினால் ஃபிரௌன் 12 லட்சத்திற்கும் மேற்பட்ட பிறக்கக்கூடிய ஆண்மகன்களை கொன்று குவித்தான்.
லட்சக்கணக்கான குழந்தைகளை கொல்லுவதற்கு மனதில் இடம் வைத்திருக்கிற ஒரு சமூகம் என்று சொன்னால் அது யூத சமூகம் என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. அப்படிப்பட்ட ஈனத்திற்கு, அப்படிப்பட்ட இழிவு செயலுக்கு அவர்கள் மனம் இடம் கொடுக்கிறது என்கின்ற அளவிற்கு ஃபிரௌனுடைய அந்த ஆட்சியில் பல லட்சம் குழந்தைகள் அவன் உயிரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக கொல்லப்பட்டது. அதே போன்றுதான் இவர்கள் சமூகம் இன்று இனி தலைக்க வேண்டும் என்பதற்காக பலஸ்தீனிலே பிறக்கக்கூடிய குழந்தைகள் கொல்லப்பட்டார்கள், பெண்கள் கொல்லப்பட்டார்கள், முதியவர்கள் கொல்லப்பட்டார்கள். சங்கைக்குரிய பெருமக்களை, கண்கள் நமக்கு சாட்சிகளாக இருக்கிறது. தொடர்ந்து நாம் வருத்தப்பட்டுக் கொண்டிருந்தோம், துவாக்களை செய்து கொண்டிருந்தோம். அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய ஒரு சான்றும் வெற்றியும் இந்த கடந்த ஒரு வாரத்தில் நம் கண்களால் பார்க்க முடிந்தது. வல்லவனுக்கு வல்லவன் இந்த உலகத்தில் இருக்கிறான் என்கின்ற அந்த பழமொழிக்கு போன்று அல்லாஹு தாலாவினுடைய அந்த வெற்றி, அல்லாஹ் யாரை கொண்டு வேணாலும் வெற்றியை கொடுக்கலாம். அவர்கள் அந்த கொள்கை ரீதியாக அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றெல்லாம் இறைவன் பார்ப்பது கிடையாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஒரு ஹதீஸ் இப்படி அமைகிறது, இன்னல்லாஹ லா யுஅய்யது ஹாதா தீன் பிஐதில் ஃபாஜிர். அல்லாஹு தாலா தீனை வலுப்படுத்த வேண்டும் என்று நினைத்து விட்டால் அது நல்லவர்களை கொண்டுதான் வலுப்படுத்த வேண்டும் என்கிற அந்த அறிவுரை எல்லாம் தேவையில்லை. அவர்கள் பாவிகளாக இருந்தாலும் பாவியை கொண்டும் இந்த தீனை அல்லாஹ் உறுதிப்படுத்துவான் என்கின்ற அந்த ஹதீஸ் இதற்கு சான்றாக அமைகிறது. ஈரானில் இருக்கக்கூடிய ஷியா அந்த கொள்கை கொண்டவர்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உரோஷமான அந்த தன்மைகள், அவர்கள் வெளிப்படுத்துகின்ற அந்த வெளிப்பாடு, இறை செயலுக்காக அவர்கள் செய்கின்ற அந்த மிகப்பெரிய அறப்போர் மிகப்பெரிய அளவிற்கு இந்த சமூகத்தில் மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது, மகிழ்ச்சியை கொண்டு வந்திருக்கிறது. கசாவில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் மகிழ்ச்சி அடைகிறார்கள், குழந்தைகள் மகிழ்ச்சி ஆகிறார்கள் என்று சொன்னால் இது இறைவன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வெற்றி. துவாக்கள் மூலியமாக இத்தனை நாட்கள் அவர்கள் பட்ட துயரங்கள், கடைசி 14 நாட்களுக்கு முன்னால் அவர்களுடைய அந்த வாழ்க்கை எப்படி இருந்தது? இந்த ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி அவர்களுடைய வாழ்க்கை மிக துயரமாக இருந்தது. எல்லாம் அவர்களுக்கு அளிக்கப்பட்டது, எல்லா விதமான உதவிகளும் அவரிடத்திலிருந்து எடுக்கப்பட்டது. பலஸ்தீன் மக்களுக்கு எதுவும் இல்லை என்கின்ற ஒரு துயரம் நடந்தது. கடைசியாக உதவிக்காக வந்த உணவுப் பொருள்களையும் கூட இடைமறித்து குழந்தைகள் அவர்கள் கொல்லப்பட வேண்டும், பசியால் இறக்கப்பட வேண்டும் என்கின்ற அந்த கொடூர எண்ணத்தினுடைய விளைவு கிட்டத்தட்ட அந்த கடைசி 14 நாட்களுக்கு முன்னால் நீங்கள் செய்திகளை பார்த்தால் தெரியும். இவர்கள் வழிமறித்து வைத்திருந்த உணவுகள் உள்ளே செல்லாமல் இருந்தால் 4 நாட்களுக்குள்ளாக 30,000த்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் இறந்து போயிருக்கும் என்பதாக சர்வதேச உலக அந்த அமைப்பு சொல்லுகிறது. சங்கைக்குரிய பெருமக்கள், அப்படிப்பட்ட ஒரு துயரம் நடந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இவர்களுடைய அடுத்த கட்ட அநியாய செயலாக அவர்கள் கை வைக்க போனதுதான் ஈரான். அல்லாஹுவினுடைய மிகப்பெரிய சாட்சி, ஒவ்வொருவரும் தன்னை மிகைத்தவனாக நினைத்துக் கொண்டாலும் அல்லாஹ் அவனை விட ஒரு மிகைத்தவனை இந்த உலகத்தில் வைத்திருக்கிறான் என்கின்ற அந்த திருமறைக்கு சான்றாக இன்றைக்கு ஏராளமான இவர்கள் பறைசாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய எங்களை யாரும் அழித்துவிட முடியாது என்கின்ற அந்த இரும்பு, அந்த அயன் டோம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தகர்க்கக்கூடிய எந்த விதமான ஆயுதங்கள் வந்தாலும் இஸ்ரேலை ஒன்றும் செய்ய முடியாது. உலக நாடுகளுக்கு சவால் விட்ட பொழுது அவர்களை விட மிக துல்லியமான நுட்பங்களை கொண்டு அந்த நாட்டை தும்சம் செய்து கொண்டிருக்கக்கூடிய அந்த காணொலியை நாம் தினமும் பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நாம் அல்லாஹுவினுடைய அந்த துவாவை நாம் நம்பிக்கை வைக்க கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹ் ஒருபொழுதும் ஒரு முஃமினுடைய துவாவை இழிவுபடுத்துவது இல்லை. அவனுடைய வாழ்க்கையில் அவன் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு அல்லாஹ் பதிலளிக்காமல் இல்லை. நேரங்கள் தாழ்த்தி கொண்டே போகலாம், நேரங்கள் வேண்டுமானாலும் தாமதமானாலும், ஆனால் அல்லாஹுவினுடைய அந்த வெற்றி என்பது கண்டிப்பாக ஒரு ஈமானுடைய முஸ்லிமுக்கு அல்லாஹ் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய சான்று. சங்கைக்குரிய பெருமக்களே, இவர்களை பற்றிய செய்திகளை நாம் தெரிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன் இவர்களுக்கு இப்படிப்பட்ட செயல்? நபிமார்களுடைய விஷயத்தில் அவர்கள் மிக கொடூரமாக நடந்து கொண்டவர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவுதான் இவர்களுக்கு நலவு செய்ய முயற்சி செய்தாலும் கூட அவர்களுக்கு இழிவை கொடுக்க வேண்டும், மரணத்தை கொடுக்க வேண்டும் என்கின்ற ஒற்றை நோக்கில் பயணித்தவர்கள் யூதர்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் யூதர்கள் இருந்தாங்க. அதிகமாக பெருமானார் நேசித்தவர்களும் எப்படியாவது இவர்களை நாம் நம் நண்பர்களாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று பெருமானார் நேசித்தவர்கள் யூதர்கள். பெருநாளனுடைய அந்த ஈதனுடைய நாட்களிலும் கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுகையை முடித்துவிட்டு வீட்டிற்கு வந்தவுடன் முதல்ல கேட்ட கேள்வி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து கேட்டாங்க, ஆயிஷா, நாம் சமைத்திருக்கிற சமையலை, அந்த பொருளை நீ அதிகமாக சமைத்திருக்கிறாயா? வைத்திருக்கிற குழம்பு சால்னாவை அதிகமாக செஞ்சிருக்கிறையா? அப்படி செய்யவில்லை என்றால் தண்ணீரை ஊற்றியாவது அதிகப்படுத்திக் கொள், பக்கத்து வீட்டில் யூதர் இருக்கிறார், அவருக்கு கொடுக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மரணத்திலும் கூட அவர்களுடைய மரணத்திற்கு பின்பு ஒரு உருக்கு சட்டை அடைமானம் வைக்கப்பட்டது என்பதாக வரலாறு சொல்லப்படும். அந்த அடைமானம் வைத்த நபரும் கூட யூதர். எப்படியாவது தன் வாழ்க்கையில் அவர்களை ஒருங்கிணைத்து தன்னோடு வாழ்க்கையில் சகமான ஒருவராக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கடைசி வரைக்கும் இருந்தது. ஹைபரனுடைய வெற்றியிலே ஹுயை இப்னு அஹ்தப் என்கின்ற ஒரு யூதர், அவர் சமரச உடன்படிக்கையை மீறி விடுகிறார். முஸ்லிம்களுக்கு எதிராக அவர் எதிரிகளுக்கு உதவி செய்கிறார். அதற்கு தண்டனையாக அவர் கழுமரத்தில் தூக்கு அவருக்கு போடப்படுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கடைசியாக அந்த நபரிடத்தில் கேட்கிறார், நீ செய்த இந்த இழிச்செயலின் காரணத்தினால் இந்த தண்டனை உனக்கு நிறைவேற்றப்படுகிறது. அந்த நேரத்திலும் கூட அந்த ஹுயை இப்னு அஹ்தப்ங்கிற அந்த யூதர் சொன்னார், நான் உனக்காக எதிரியாக இருந்து மரணிப்பதை நான் பெருமைப்படுகிறேன். நான் மரணிக்கிறேன் தான், நீதான் என்னை மரணிப்பதற்கு தண்டனை கொடுக்கிறாய். உன்னால் நான் மரணித்தாலும் கூட அதை கண்டு நான் சந்தோஷம் தான் அடைகிறேனே தவிர எனக்கு துக்கம் கிடையாது என்று சொல்லி மரணித்த யூதர் அவர். அவருடைய மகள் தான் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். பின்னால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியாக பெருமானார் ஏற்றுக்கொண்ட அந்த யூத பெண்மணியாக இருந்து மார்க்கத்திற்குள் வந்து பெருமானாருடைய மனைவியாக இருந்து கடைசி வரைக்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முஸ்லிம்களுக்கு மத்தியில், அங்கு இருக்கக்கூடிய சஹாபிகளுக்கு மத்தியில் பெருமானார் ஒரு யூத பெண்ணை அவர்கள் மதம் மாற்றி அவர்களுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டாலும் கூட அவர் யூதராகத்தான், யூத பெண்ணாகத்தான் மற்ற சமூகத்தில் பார்ப்பதை போன்றுதான் அந்த முஸ்லிம்களுடைய வட்டாரமும் பார்த்து கொண்டிருந்தது. கடைசி வரைக்கும் பெருமானார் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை ஆதரித்தார்கள், அரவணைத்தார்கள். மரண படுக்கையில் இருக்கிற பொழுதும் கூட பெருமானாருடைய சக்கராத்தினுடைய அந்த கடைசி நேரத்திலும் கூட மயங்கி கிடந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுற்றி இருந்த மனைவிமார்கள் எல்லாம் அழுது கொண்டிருக்கிற நேரத்தில் சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அழுது கொண்டிருக்கிறார்கள். அந்த நேரத்திலும் கூட சில முஸ்லிம்கள், சில சஹாபிகள் பேசிக் கொண்டார்கள், இந்த பெண் நடிக்கிறாள், யூத பெண், கண்டிப்பாக இவரிடத்தில் வஞ்சகம் இருக்கும், இவள் நடித்துக் கொண்டிருக்கிறார் என்று பேசிய பொழுதும் கூட பெருமானார் அந்த நேரத்திலும் கூட தழுதழுத்த குரலோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அவள் உண்மையாக அழுகிறாள், அவள் நேசம் வைத்திருக்கிறாள், அவள் கெட்டவள் கிடையாது என்று கடைசி வரைக்கும் சமரசமாக அவர்கள் வாழ்வதற்கான முயற்சியை மட்டும்தான் யூத சமூகத்தோடு பெருமானார் கைகோர்த்தார்கள். இறுதி வரைக்கும் எந்த யூதரும் எந்த விதமான நலவுரையும் இஸ்லாமியர்களுக்கு தரக்கூடாது என்கின்ற பகமை உணர்வு கடைசி வரைக்கும் அவர்களிடத்திலிருந்து நீங்கவில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய அந்த ஹைபர் யுத்த வெற்றிக்கு ஒரு யூத பெண்மணி விருந்து கொடுக்கிறார். நமக்கெல்லாம் தெரிந்த வரலாறு தான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மரண படுக்கையில் இருந்த பொழுது அவர்களுடைய அந்த சக்கராத்தில் ஒரு நேரத்திலே ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, ஆயிஷா, எந்த ஹைபர் யுத்தத்தின் பொழுது ஒரு யூத பெண்மணி எனக்கு விருந்து கொடுத்தாலோ அந்த உணவில் அவள் விஷம் கலந்திருந்தாள், அந்த விஷத்தினுடைய பாதிப்பு எனக்கு இப்பொழுது சக்கராத்தில் தெரிகிறது என்பதாக மௌத்து வரைக்கும் பெருமானாருக்கு இன்னல் மட்டுமே கொடுத்த சமூகம் யூத சமூகம். சங்கைக்குரிய பெருமக்களே, எவ்வளவுதான் உதவியாக, நண்பராக, சமரசமாக தன்னை மாற்றிக்கொண்டு அவர்களும் நாம் பயணிக்க வேண்டும் என்று பெருமானார் ஆசைப்பட்டாலும் கூட துரோகமும் வன்மமும் அவர்களுடைய உள்ளத்தில் கலந்திருந்த காரணத்தினால் அவர்கள் கடைசி வரைக்கும் ஒட்டவில்லை. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய கடைசி ஹதீசுகள் இப்படி அமைந்திருந்தது. கியாமத் நாள் என்று ஒன்று வருகிற பொழுது நிறைய அத்தாட்சிகளை பெருமானார் சொன்னார்கள். அதில் ஒரு அத்தாட்சி யூதர்களுக்கு இப்படி இருந்தது. கடைசி காலங்களில் யூதர்கள் விரட்டப்படுவார்கள், உலகமெங்கும் விரட்டப்படுவார்கள். அவர்கள் ஓடி ஒளிந்தாலும் கூட அவர்கள் ஒளிகின்ற மரங்கள், ஒளிந்து கொள்ளுகின்ற மரங்கள் அவர்களை சாட்சி சொல்லும். இதோ எனக்கு பின்னால் ஒரு யூதன் இருக்கிறான் என்பதாக முஸ்லிம்களுக்கு அது சாட்சி சொல்லும் என்பதாக பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். வீட்டிற்குள் ஒளிந்து கொண்டால் சுவர்கள் பேசும், இதோ எனக்கு பின்னால் மீ வராயி யகூதியும், எனக்கு பின்னால் ஒரு யூதன் இருந்து கொண்டிருக்கிறான் முஸ்லிமே, இவனை கொல் என்பதாக அந்த சுவரும் பேசும் என்பதாக பெருமானாருடைய ஹதீஸ் இதற்கு சான்றாக இருக்கிறது. பெருமானாருடைய அந்த ஹதீஸினுடைய முடிவு இப்படி இருக்கும், இல்லா கர்கத், ஒரு மரத்தை தவிர எல்லா மரமும் யூதர் போய் ஒளிந்து கொண்டால் சாட்சி சொல்லும், கர்கத் என்கின்ற அந்த கள்ளி மரத்தை போன்றிருக்கிற ஒரு மரம் மட்டும் சாட்சி சொல்லாது நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நீங்கள் சமீப ஒரு மாதத்திற்கு முன்னதாக ஒரு வலைதளத்தில் ஒரு வீடியோ ஒன்று வலம் வந்தது. இஸ்ரேலிலே தானாக மரம் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, அந்த மரம் தானாக யாரும் எரிக்கவில்லை, தானாகவே பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது என்பதாக சொல்லப்பட்ட மரம் தான் அந்த கர்கத் என்கின்ற மரம். இந்த கர்கத் என்கின்ற அந்த கள்ளி மரத்தை போன்றிருக்கிற அந்த ஒன்று மரம் மட்டும்தான் யூதர்களை காட்டிக் கொடுக்காது, அது அவர்களுக்காக சாட்சி சொல்லும் என்பதாக பெருமானார் சொன்ன அந்த ஹதீஸை உளப்பூர்வமாக யகூதியும் யூதர்களும் நம்பியிருக்கிறார்கள். அதனாலதான் அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் கடந்த 50 ஆண்டுகளாக பல பில்லியன் அளவிற்கு அந்த மர விதைகளை விதைக்க சொல்லி ஊக்கப்படுத்துகிறது அந்த இஸ்ரேலியர் மக்களிடத்தில். அதிலும் 1,00,000க்கும் 50க்கும் 1,00,150 பில்லியன் மேல் அந்த மரங்கள் நடப்பட வேண்டும். 12 ஆண்டுகள் மரம் வளர்க்கப்பட்டு விட்டால் அவர்களுக்கு ஊக்கத்தொகை பரிசுகளும் அரசாங்கம் வழங்கிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த அவர்கள் பெரும்பான்மையாக நம்புகின்ற அந்த மரமாக அந்த கருக்கது என்கின்ற மரம் இருக்கிறது. அதைத்தான் சமீபத்தில் அல்லாஹ் அதனுடைய சாட்சியாக அதை எரித்தும் காண்பித்தான். சங்கைக்குரிய பெருமக்கள், யூதர்களுடைய செயல் இப்படி இருக்க இன்றைக்கு நாம் எதை விளங்கிக் கொள்ள வேண்டும் என்றால், கண்டிப்பாக ஹத்தா அத்தாஹும் நஸ்ருனா, அல்லாஹுவினுடைய உதவி கண்டிப்பாக அவர்களுக்கு வந்து தீரும் என்கின்ற அந்த ஒற்றை நம்பிக்கை அந்த மக்களுக்கு இருந்தது. அல்லாஹ் இன்றைக்கு காண்பித்திருக்கிறார். இன்று சமூகம் விழித்துக் கொண்டிருக்கிறது. யாரும் இந்த உலகத்தில் மிகப்பெரிய வல்லவன் என்று யாரும் கிடையாது. சில காலம் சொல்லிக் கொள்ளலாம், சில காலம் அதை போன்று அவர்கள் நினைத்துக் கொள்ளலாம். அல்லாஹுவினுடைய சாட்சி அதற்கு மிகப்பெரிய அந்த சான்றாக இன்றைக்கு நடக்கக்கூடிய அந்த இஸ்ரேலுடைய அழிவுகள், தகர்க்கப்படக்கூடிய எல்லா விதமான விஷயங்களும் இதற்கு சான்றாக மாறுகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸ் இப்படி இருக்கிறது, வத்தகில்லாஹ தஅவத்துல் மல்லூம், அநீதம் செய்யப்பட்ட ஒருவனை முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யமன் தேசத்திற்கு ஆளுநராக நியமிக்கப்பட்ட பொழுது பெருமானார் சொன்ன ஹதீஸ் இது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முஆத் வத்தகில்லாஹ தஅவத்துல் மல்லூம், அநீதம் செய்வதை விட்டும் அநீதம் செய்யப்பட்டவருடைய துஆவை விட்டும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். ஃபைன்ன லஹா ஃபைன்ன லைஸ பைனஹா வ பைனல்லாஹி ஹிஜாப், அவர் அநீதம் செய்யப்பட்ட ஒரு துவாவை அல்லாஹ்விடத்தில் பதுவாவாக செய்து விட்டால் கண்டிப்பாக அல்லாஹ்விற்கும் அவருக்கும் மத்தியமான திரை எதுவுமே கிடையாது. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். கண்டிப்பாக அந்த துவா அல்லாஹுவால் ஏற்றுக்கொள்ளக்கூடியது, அல்லாஹுவின் அரிசி தட்டக்கூடிய அளவிற்கு அந்த துவாவிற்கு வல்லமை இருக்கிறது என்கின்ற அந்த செய்தியை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்தார்கள். அந்த ஹதீஸ்ல இன்னொரு ஹதீஸ் இப்படி வரும், வ இன் கான ஃபாஜிர், அநீதம் செய்யப்பட்ட ஒரு நபர் அவர் பாவியாக இருந்தாலும் கூட அவருடைய துவாவையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான். ஃபஃபுஜூரிஹி அலா நஃப்ஸி, அவருடைய பாவம் என்பது அவருடைய தனிப்பட்ட செயல், அதற்கான தண்டனையை தனியாக இருக்கிறது. ஆனால் அவர் அநீதம் செய்யப்பட்டதற்கு எதிராக அவர் பதுவா செய்தால் அந்த துவாவை அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்கொள்கிறான் என்கின்ற அந்த செய்தியை அண்ணலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காண்பித்திருக்கிறார். அதனுடைய சான்று தான் இது. சங்கைக்குரிய பெருமக்களே, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் இதே போன்று நடந்தது. அவருடைய ஆட்சி காலத்துல அவர்களை முற்றுகையிடுகிறார்கள். உணவு கூட அவர்கள் வீட்டுக்குள் போகாத அளவிற்கு அவ்வளவு நெருக்கமாக அவர்கள் முற்றுகையிடப்படுகிறார்கள். வீட்டுக்குள் பல நாட்கள் பசியாக உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் நாயிலா என்று சொல்லக்கூடிய அவருடைய மனைவியும் நீண்ட நாள் பசியாக இருக்கிறார்கள். கடைசி அவர்களுடைய மரணத்தினுடைய நெருக்கத்தில் எல்லா சஹாபிகளும் எப்படியாவது அவர்களுக்கு உணவு கொடுத்து கொண்டு போய் கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் உம்மு ஹபீபா என்று சொல்லக்கூடிய சஹாபி பெண்மணி அவர்களுக்காக உணவை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். போகிற பொழுதும் கூட கலகக்காரர்கள் உள்ளே விடவில்லை, துரத்தி அடிக்கிறார்கள். உணவுகள் சிந்தப்படுகிறது, மீண்டும் கொண்டு போகப்படுகிறது. உள்ளே இருந்த உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடைசி வரைக்கும் உணவு கிடைக்காத காரணத்தினால், உணவு கிடைச்சா அவர்கள் சாப்பிடுவார்கள் என்று நோன்பு வச்சுக்குவாங்க. அன்று நோன்பு வைத்திருக்கிற பொழுது பசியின் மயக்கத்தில் அவர்கள் உறங்குகிறார்கள். ஹதீஸ் ஷரீஃபிலே வருகிறது, கனவிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வருகை தருகிறார்கள். வருகை தந்தவர்கள் சில கேள்விகளை கேட்கிறார்கள் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். உஸ்மான், இன்றைக்கு நீ நோன்பு வைத்திருக்கிறாய், உன்னை முற்றுகையிட்டு இருக்கிறார்கள், உனக்கு உணவு வந்தது, அதையும் அவர்கள் துரத்தி விட்டார்கள், உனக்கு எந்த விதமான உதவியும் இன்று கிடைக்கவில்லை, ஆனாலும் உனக்கு தாகம் இருக்கிறது, பசி இருக்கிறது, நோன்பு திறப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது, ஆனால் இந்த இடத்தில் நீ நோன்பு திறந்தால் உனக்கு எதுவும் கிடைக்காது. ஒருவேளை நீ எங்களோடு சேர்ந்து நோன்பு திறக்கிறாயா என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய ஹதீஸ் முடிகிறது. அவர்களுடைய அந்த கனவு முடிகிறது. எழுந்து நாயிலா என்கின்ற தன்னுடைய மனைவியாக இருந்த அந்த சஹாபி பெண்ணிடம் அவங்க உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு செய்தியை சொல்லுகிறார்கள். செய்தியை பேசிக் கொண்டிருக்கிற நேரத்திலே கலகக்காரர்கள் உள்ளே போகிறார்கள். உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு வெட்டப்படுகிறார்கள். நீங்கள் வரலாற்றில் பார்க்கலாம். ஃபஸயக்ஃபீகஹுமுல்லாஹ் என்று இறை வசனம் பொருந்திய அந்த வசனத்தின் மீது அவர்கள் இரத்த துளிகள் சிந்துகிறது. அங்கு ஷஹீதாகிறார்கள். இந்த வரலாற்றினுடைய பின்னணியை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். அந்த கலகத்தில் ஈடுபட்ட உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த கடைசி நேரத்திலும் கூட உணவை தடுத்து வைக்கக்கூடிய அந்த செயலை செய்ததன் காரணத்தினால், அவர்களுடைய பசியின் மூலியமாக அவர்களை கொல்ல வேண்டும் என்கின்ற அந்த காரணத்தை கையில் எடுத்ததினால் அந்த கலகக்காரர்கள் யாரெல்லாம் இருந்தார்களோ யாருக்கும் இயற்கை மரணம் வரவில்லை. எல்லாரும் மிக மோசமான முறையில் கொல்லப்பட்டார்கள், அவர்களுடைய நோய்வாய்ப்பட்டார்கள் என்பதாக அவர்களுடைய எல்லா விதமான மரணங்களை பற்றியும் வரலாறுகள் இருக்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு அநீதம் செய்யப்பட்டவர்களுடைய துவாக்கள் அது வார்த்தையாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. மனதில் அவன் நம்மை பற்றி எதை நினைத்தாலும் அல்லாஹ் அதை நிறைவேற்றி காண்பிக்கிறான். இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லுவார்கள், வரலாற்றில் மிகப்பெரிய தஃசீர்களும் மிகப்பெரிய மார்க்க சட்டங்களையும் நமக்கு தொகுத்து கொடுத்த இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய கிதாபுல அவர்களுடைய முன்னுரையில ஒரு செய்தி ஒன்றை சொல்றாங்க. நான் என்னுடைய ஊரிலே சந்தையில் பொருள் வாங்குவதற்கு சென்றிருக்கிற பொழுது மக்கள் எல்லாம் நிரம்ப கூட்டங்களாக இருந்தார்கள். அந்த நேரத்துல இரண்டு தோள் புஜங்கள் அளவிற்கு கைகள் இல்லாத ஒரு நபர் இரத்த காயங்களோடு அந்த இடத்தில் வந்து மக்களை அழைக்கிறார். மக்களை அழைத்து சொல்லுகிறார், நான் உங்களுக்கு மிகப்பெரிய உதாரணம், என்னை பார்த்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் யாருக்கும் அநிதானம் செய்ய வேண்டாம் என்பதாக அந்த மனிதர் பொது இடத்தில் வந்து பிரகடனம் செய்கிறார். தன்னை பற்றி அந்த விஷயத்தை சொல்லுகிறார். அந்த நேரத்தில் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நான் அந்த மனிதரை கவனித்தேன், என்ன சொல்லுறாரு கிதாபில் எழுதுறாங்க. அந்த மனிதர் சொல்லுகிறார், நான் இந்த ஊரிலே மிகப்பெரிய ஆஜானுபாகுவானாக, மிகப்பெரிய நல்ல கட்டுவஸ்தவானாக இருக்கக்கூடிய நல்ல தோற்றத்தில் இருந்தவன் நான். என்னுடைய அந்த அடக்கி ஆளும் யாரை பார்த்தாலும் நான் அடாவடியாக நடந்து கொள்ளுகின்ற குணம் உள்ளவன். ஒரு நாள் எனக்கு வீட்டில் மீன் வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை என் மனைவியின் மூலியமாக ஏற்படுகிறது. நான் கடைவீதிக்கு சென்றேன், எல்லா விதமான மீன்களும் விற்றுவிடப்படுகிறது. அந்த நேரத்தில் கடைசியாக கடலோரத்தில் நான் சென்று கொண்டிருக்கிற பொழுது ஒரு வலியவன், மிகவும் மெல்லிய தோற்றம் கொண்ட வலிய ஒருவன், அவனுடைய வறுமையின் காரணத்தினால் கப்பலில் இருந்து இறங்கக்கூடிய சரக்கு பொருள்கள், அது மீன்களாக இருக்கக்கூடிய அந்த சரக்கு பொருள்களை இறக்கி வைத்ததினால் அவனுக்கு கிடைத்த கூலியாக ஒரு பெரிய மீன் ஒன்றை தன்னுடைய விரலில் மாட்டிக்கொண்டு வந்து கொண்டிருக்கிறான். அந்த நேரத்தில் நான் அவனை பார்த்தேன். அந்த மீன் நான் அடைய வேண்டும் என்கின்ற ஆசை வந்தது. அவனிடத்தில் கேட்டேன், தருவதற்கு அவன் தயாராக இல்லை. என்னிடத்தில் குழந்தைகள் இருக்கிறது, மனைவிகள் இருக்கிறார்கள், பசியாக இருக்கிறார்கள், இதை கொண்டு போனால்தான் நாங்கள் சாப்பிட முடியும் என்றெல்லாம் அவன் சொல்லி பார்த்தான். என் வலிமையான காரணத்தினால், நான் வலியவன் என்கின்ற ஒரே காரணத்தினால் எட்டி உதைத்தேன். அந்த மீன் கீழே விழுந்தது. நான் விரலில் மாட்டிக்கொண்டு வீட்டுக்கு போய்விட்டேன்.
அந்த நேரத்தில் வீட்டிற்கு போய் அதை சமைத்து சாப்பிட்டதற்கெல்லாம் பின்னால் ஓரிரு நாட்களுக்குள் நான் எந்த விரலில் அந்த மீனை மாட்டிச் சென்றேனோ அந்த விரல் கொஞ்சம் கொஞ்சமாக அழுக ஆரம்பித்தது, அழுகி போக ஆரம்பித்தது. மருத்துவரிடத்தில் சொன்னேன், இதற்கான தீர்வு என்னவென்று கேட்கப்பட்டது. அந்த விரலை வெட்ட வேண்டும் என்றார்கள். அடுத்த விரலுக்கு அந்த நோய் பாய்ந்தது, அடுத்த விரலும் வெட்டப்பட்டது. இப்படியே ஒவ்வொரு விரலாக வெட்டப்பட்டு அது மணிக்கட்ட வரைக்கும் வந்தது. அதற்கு பின்னால் கிரண்டைக்கு வரைக்கும் வந்தது, முழங்கைக்கு வரைக்கும் வந்தது. இப்படியே தோள் புஜத்தை அடைந்தது. அடுத்ததாக இந்த விரலுக்கு அந்த நோய் பாய்ந்தது. இப்பொழுது இந்த கையும் முழுமையாக வெட்டப்பட்ட பொழுது அந்த நோய் காலுக்கு பாய்வதற்கான அந்த வேலையை செய்து கொண்டிருக்கிற பொழுது எனக்கு ஒரு விஷயம் விளங்கிவிட்டது. இது சாதாரண நோய் அல்ல, இது ஏதோ ஒரு மிகப்பெரிய நாம் செய்த தீங்கினால் ஏற்பட்ட நோய் என்பதை விளங்கிக் கொண்டு நான் நீண்ட யோசனைக்கு பின்னால் நான் யாருக்கு அநீதம் செய்தேன் என்பதை யோசித்து பார்த்தேன். அந்த வலியவனை, அந்த மிகப்பெரிய அந்த வறுமைக்கு சொந்தக்கார அந்த கூலி தொழிலாளியை நான் தேடி கண்டுபிடித்தேன். அவர் சொல்றார், நான் தேடி கண்டுபிடித்தேன். கண்டுபிடித்து அவருடைய கரங்களை பிடித்து மன்னிப்பு கேட்டேன். அவருடைய கரங்களின் மூலமாக நான் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டேன் என்பதாக அவர் சொல்லுகிறார். அந்த மன்னிப்பிற்கு பின்னால் என்னுடைய நோய் சரியாக்கப்பட்டது என்பதாக சொன்ன பொழுது அந்த நபரிடத்தில், வலியவரிடத்தில் இவர் கேட்கிறார், நீ எனக்கு எதிராக அல்லாஹ்விடத்தில் என்ன துவா செய்தாய், எதற்காக இப்படிப்பட்ட நோய் எனக்கு வந்தது? அந்த நேரத்தில் அந்த வலியவர் சொல்லுகிறார், நீ என்னை எட்டி உதைத்து என்னிடத்தில் மீனை பிடுங்குகின்ற பொழுது நான் ஒரு வார்த்தை அல்லாஹ்விடத்தில் சொன்னேன், இறைவா, நான் மெலியவனாக வலியவனாக இருக்கிறேன், இவன் வலிமை பொருந்தியவனாக இருக்கிறான் என்பதாக நினைத்துக் கொண்டு என்னை அடித்துவிட்டு என்னிடத்தில் இருக்கிற பொருளை எடுத்துக்கொண்டான். இவனை விட நீ வலிமையானவன் என்பதை நான் அறிந்திருக்கிறேன், உன் வலிமையை இவனிடத்தில் காண்பி என்பதாக நான் துவா செய்தேன். அதற்கு பகரம் தான் அல்லாஹ் இப்படி உனக்கு கொடுத்திருக்கிறான் என்கின்ற அந்த செய்தியை அந்த நபர் சொன்னார் என்பதை இமாம் தஹபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தன்னுடைய அந்த வரலாற்றில் எழுதி வைக்கிறார் என்று சொன்னால், சங்கைக்குரிய பெருமக்களே, ஒரு மதுலும் ஒரு அநியாயம் செய்யப்பட்டவருடைய அந்த துவா வாழ்க்கையில் என்றும் பலித்து தீரும் என்பதற்கான மிகப்பெரிய சான்றுதான் இன்றைக்கு அரங்கேறிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த ஈரானினுடைய தாக்குதல். அதற்கு பதிலடி கொடுக்க முடியாத அளவிற்கு திணறிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த இஸ்ரேல் என்பதை நாம் கண்ணுக்கு முன்னால் சாட்சிகளாக அமைகிறது. அல்லாஹு தஆலா ஒரு பொழுதும் ஒரு ஈமான் கொண்ட முஃமினுடைய துவாக்களை வீணடிப்பதில்லை, அதற்கு மதிப்பளிக்காமல் இருப்பதில்லை. காலங்கள் தாழ்த்தலாம், அல்லாஹுவினுடைய உதவி என்றைக்கும் இந்த இஸ்லாத்திற்கு இருக்கிறது என்பதை நாம் மகிழ்ச்சியோடு நாம் ஏற்றுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அல்லாஹு தஆலா அது போன்ற நல்ல வாய்ப்பையும் நல்ல விதமான நிஅமத்துகளையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வ தஆலா பரக்காத்துஹு.